முதலமைச்சர் வந்து எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு திட்டத்தை நாட்டுக்கு சிறந்த திட்டம் அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து சிந்திச்சு செயல்படுத்துறதுக்கு முன் வந்த போதிலும் வருவாய் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் இதை வந்து அமுல்படுத்த முன்வரவில்லை என்று நான் பகிரங்கமாக சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் ஆலமரம் மட்டும் நல்லா இருக்கும், அது கிளை விட்டு அவங்க சொந்தக்காரர்களுக்கு ஒரு கிளை, அது அந்த குடும்பத்தை வளர்த்துக்கொள்ளும் ஒழிய அதற்கு அடியில் எந்த புல்லும் பூண்டும் வளர முடியாது. அந்த மாதிரி அமைச்சர்கள் வாழக்கூடாது. ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இடிக்க போறான். நான் 2 சென்ட் நிலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, எனவே 2.75 சென்ட்ல 3/4 சென்ட் உடைச்சு எடுப்பேன். உடனே உடைச்சு எடுக்க சொல்லி யார் சொன்னது? திரு மு க ஸ்டாலின் அவர் சொன்னாரா, இல்ல பட்டா கொடுக்க சொன்னாங்களா, இல்ல உடைக்க சொன்னாங்களா? இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமையா இருக்குது. மண்ணு யார் சொந்தம்? மண்ணு வாழ்கிற மக்களுக்கு சொந்தம். முகலாயர்கள் படையெடுத்து வரும்போது தன்னுடைய நிலத்தை வந்து இழந்துடுறான். அது வரைக்கும் இது எல்லாமே வந்து தமிழர் வாழ்ந்த இடம், தமிழருக்கு சொந்தமான இடம், தமிழர்களுடைய குடியிருப்பு. எவன் வந்து நிலத்துக்கு சொந்தக்காரனா அவன் நிலமற்றவனா போயிட்டான். ஒரு 3 சென்ட் நிலம் கொடுத்து அவங்களெல்லாம் குடியிருக்கிறதுக்கான இடத்த கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க முன் வந்தது என்னங்க? ரெவன்யூ மினிஸ்டர் திரு மூர்த்தி அவர்களுக்கு புரியல. சுதந்திரம் கிடைச்சி 75 ஆண்டு ஆயிடுச்சு, சொந்த நிலமே இல்லை. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருஷ வருமானம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அதை கூட பார்த்து தொலைங்க. ஆனால் அவனுக்கு குடியிருப்பதற்கு மாற்றிடம் இருக்குதா இல்லையாங்கிறத ஆராய்ச்சி பண்ணி குடியிருப்பதற்கே அவனுக்கு இடம் இல்லைன்னா அவனுக்கு குடியிருப்புக்கான இடத்தை கொடுக்கறதானே வந்து அவர் அரசுடைய கடமை. இல்லை ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக இந்த சட்டம் போட்டீங்கன்னு கேட்குறேன் நான். 15 லட்சம் இருந்தால் நான் ஏன்டா புறம்போக்கில் குடியிருக்க வரேன்? இலவச பட்டா கொடுக்க முன் வந்தீர்களா, இருக்கிறவங்கள்ட்ட பணம் கொடுக்க முன் வந்தீர்களா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முடிவு சொல்லணுமா இல்லையா? பொதுமக்கள், ஏழை மக்களிடையே வந்து மிகப்பெரிய கொதிப்பையும் கொந்தளிப்பையும் ஏக்கத்தையும் வருத்தத்தையும் வந்து கோபத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு சப்ஜெக்ட் இது. ஏன்னா வாழ்வாதாரம் ஒரு மனிதன் வந்து இப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. சுதந்திரம் கிடைச்ச மனுஷனுக்கு வந்து அடிப்படையாக வந்து 3 தேவைகள் இருக்குது. ஒன்று வந்து அடிப்படை ஃபஸ்ட்டு தேவையே வந்து இருக்க இடம், உண்ண உணவு, இடம் இருந்தால் தான் அந்த இடத்துல உட்காந்து உணவு, உடுக்க உடை, இது 3 இருந்தால் தான் சமுதாயத்தை அமைக்கணும், சமுதாயத்தை அமைக்க முடியும். இதெல்லாம் உணர்ந்திருந்ததுனால தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சமத்துவபுரங்களை உருவாக்கி அங்கே வந்து இலவச காலி மனை அப்படின்னா அதில் வீடு, வெறும் மனையை கொடுத்துட்டா என்னடா பண்ணுவான் அப்படின்னு பல்வேறு சாதிகளை உள்ளடக்கி, பல்வேறு சமுதாயங்களை உள்ளடக்கி, பல்வேறு மதங்களை உள்ளடக்கி எல்லாரும் வந்து ஒரு தெருவில் குடியிருக்கணும், அப்போ தான் வந்து மனித நேயம் மேம்படும் அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டத்தை வந்து அவர் வந்து அமுல்படுத்தினார். அது வந்து உலகத்துக்கே, இந்திய நாடு முழுவதுமே இருக்கிற அத்தனை முதல்வர்களுமே அது ஏற்புடையது, சிறப்பான ஒரு இது. இப்போ நாங்கள் அரியலூர்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கர் நிலத்தை செப்பனிட்டு, பொன்னுசாமின்னு வந்து அரியலூரில் கலெக்டர் இருந்தார். அந்த நிலத்தை தரிசாய் கிடந்த நிலங்களை நாங்களே வந்து நிரவி அந்த முதல்வருடைய அந்த திட்டத்திற்கு நாங்கள் வந்து அதை அர்ப்பணம் செஞ்சோம். அதுக்கு எங்களுடைய பங்களிப்பு காவல்துறையின் மூலமாக அரியலூர் மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட சமத்துவபுரத்துக்கு கொடுக்க வேண்டிய நிலத்தை பொன்னுசாமி கலெக்டரோடு சேர்ந்து அந்த இடமெல்லாம் வந்து பழைய முந்திரி காடுகளாக இருந்துச்சு, மேடும் பள்ளம் இருந்தால் செம்மண் காடுகளாக இருந்துச்சு. அதையெல்லாம் நிரவி சமத்துவப்படுத்தி அதை வந்து மாதிரி வீடுகள் கட்டி அதை வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்போ துணை முதல்வராக இருந்தார். அவர் தான் வந்து அதையெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார், அர்ப்பணம் செய்தார். அப்போ வந்து நான் வந்து அவருக்கு பாதுகாப்பு. ஏன்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 3 முறை வந்து அரியலூருக்கு வந்தார். அரியலூர் கலெக்டர் ஆஃபீஸை திறக்கிறதுக்கு வந்தார், அரியலூர் சமத்துவபுரத்தை திறக்கிறதுக்கு வந்தார், வெற்றி கொண்டான் இறந்து போனதுக்கு வந்தார். மூன்றுக்குமே வந்து முதல்வருக்கு சிறப்பான முறையில் வந்து பொன்மாணிக்கவேல் நஜ்மல் கோடா அவர்களுடைய தலைமையில் பர்சனலாக நான் தான் அவருக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்திருக்கேன். அவருக்கு இப்போதைய முதல்வர் அப்போதைய துணை முதல்வருக்காக இருந்தபோது அவருக்கு வந்து சிறப்பான முறையில் மெச்சத்தக்க வகையில் என்ன பல்வேறு அதிகாரிகள் பாராட்டுற வகையில் நான் வந்து பந்தோபஸ்து அவருக்கு பாதுகாப்பு பணி செஞ்சுருக்கேன். ஸோ அப்பேற்பட்டவர் தான் அப்பேற்பட்ட டாக்டர் கலைஞருடைய மகன் என்னங்க அப்படின்னு தான் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தன்னுடைய அப்பாவுடைய பாதையை மறக்கக்கூடாது என்பதற்காக கருணாநிதி டாக்டர் கலைஞர் அவருடைய பெயரை சொல்லி அதன் பிறகு தன் பெயரை சொல்லி முதல்வராக வந்த முதல்வர் அவர்கள். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து சென்ற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வந்து அமைச்சரவையில் ஒரு இது பண்ணாங்க, ஒரு சட்டத்தை அமல்படுத்துகிறார். அது வந்து குறிப்பாக 532 வருவாய் கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் 1962ஆம் ஆண்டு ஆணைப்படி ஆட்சேபனை அற்ற அரசு இடங்களை ஆக்கிரமித்து வீடு கட்டி வசிப்போருக்கு பட்டா வழங்க ஒரு தடை இருந்தது. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த தடையை நீக்கி ஏழை எளிய மக்களுக்கு அவங்க குடியிருக்கிற இடத்துக்கு பட்டா போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல சிந்தனையின் அடிப்படையில் முதலமைச்சர் அதை சிந்திச்சு 6096 பேருக்கு அரசு உத்தரவுப்படி இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் தக்க ஆய்வு நடத்தி இதை அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு போட்டார். அது பிப்ரவரி 21ஆம் தேதி அரசாணையாகவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசு போடுகிற திட்டங்கள், முதலமைச்சர் வந்து எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு திட்டத்தை, இல்லை அவங்க அப்பா கொண்டு வந்த திட்டம் அல்லது நாட்டுக்கு சிறந்த திட்டம் அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து சிந்திச்சு செயல்படுத்துறதுக்கு முன் வந்த போதிலும் கீழே இருக்கிற அதிகாரிகள் அல்லது அதற்கான துறை அமைச்சர் திரு வருவாய் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் இதை வந்து அமுல்படுத்த முன்வரவில்லை என்று நான் பகிரங்கமாக சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கலெக்டர் திரு பிரதாப் அவர்கள் அங்கே வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் நாராவாரி குப்பம் அப்படிங்கிற இடத்துல அவரே போய் யாரெல்லாம் வந்து சொந்த வீடு இல்லாமல் குடியிருக்கிறார்களோ, சொந்த நிலம் இல்லாதவர்கள், அவர்கள் வந்து குடியிருப்பதற்காக யாரெல்லாம் வீடு கட்டி குடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கள ஆய்வு செஞ்சு குடியிருக்கிறவங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்க ஆவணம் செய்து வருகிறார். எனவே வந்து திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் திரு பிரதாப் அவர்களை நம்ம வந்து வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். பட்டா வழங்கும் நிகழ்ச்சியை அவர் நேரடியாக அமல்படுத்த வேண்டும். இதை வந்து சில டிஆர்ஓஸ் வந்து நல்ல டிஆர்ஓஸ் இருக்காங்க. பல ரெவன்யூ அதிகாரிகள் வந்து இந்த முதலமைச்சர் போடுற திட்டத்தை எப்படி வந்து அமல்படுத்தாமல் விடுறது, இது வந்து ஏழை எளியோருக்கு பட்டா போயிடக்கூடாது. இது வந்து குறிப்பாக வந்து திரு மூர்த்தி அவர்களுக்கெல்லாம் வந்து இதை பற்றி புரிதல் இருக்குதான்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த சப்ஜெக்டை நான் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்களுக்கும், எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் மற்றும் ஆதன் டிவியில் இருக்கிற நெறியாளர்கள் மாதேஷ் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி தாமரை போன்றவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து ஊடகவியலாளருக்கும் இதை வந்து இந்த செய்தியை புரிந்து கொண்டு மக்களுக்கு புரிய வையுங்கள். தயவுசெய்து யார் மக்களுக்கு புரிய வைக்கிறீங்களோ தயவு செஞ்சு வந்து வருவாய்த்துறை அமைச்சருக்கு இதை புரிய வையுங்கள். ஆலமரம் வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், ஆலமரம் பறந்து விழுந்து செழிப்பாக இருக்கும். அது வந்து ஆலமரம் மட்டும் நல்லா இருக்கும் என்னங்க, அது கிளை விட்டு அவங்க சொந்தக்காரர்களுக்கு ஒரு கிளை, பெரியப்பா மகனுக்கு ஒரு கிளை, சித்தப்பாவுக்கு ஒரு மகன், அது அந்த குடும்பத்தை வளர்த்துக்கொள்ளும் ஒழிய அதற்கு அடியில் எந்த புல்லும் பூண்டும் வளர முடியாது. அந்த மாதிரி அமைச்சர்கள் வாழக்கூடாது, அமைச்சர்கள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு சட்டம் வந்து நிறைவேறுக்குதுன்ட்டு தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே வந்து பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் வந்து முதல்வருடைய திட்டம் வந்து ஏற்புடையது, வரவேற்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பொழுது நானே வந்து ஒரு ஊடகத்தில் போயிட்டு இது வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் வந்து சத்தியமாக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, இதுக்கு வந்து ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணணும், எஸ்ஓபி ரெடியாக பண்ண ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணணும். அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்து ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட போய் கொடுங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேற்றைய தினம் கள ஆய்வுக்கு சென்ற வருவாய் அதிகாரிகள் வந்து போகிறாங்க, இங்கே திருவொற்றியூர் பக்கம் போகிறாங்க. போயிட்டு 2 சென்ட் பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் 3.5 சென்டில் வீடு கட்டிட்டீங்க, 3.5 சென்ட் வீட்டில் வந்து 35 வருஷமாக 3 குழந்தைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, 2 சென்ட் தான் கவர்மெண்ட் கொடுக்க சொல்லுது, 1.5 சென்ட் நாங்கள் இடிக்க போகிறோம். எப்போ 35 வருஷமாக அவன் குடியிருந்து 3 பிள்ளைங்களை பெற்று அங்கேயே கல்யாணம் பண்ணி அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அதில் 1.5 சென்ட்டை இவர் இடிக்க போகிறாராம். முதலமைச்சர் வந்து கொடுக்க சொன்னார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இடிக்க போகிறான். புரியுதா உங்களுக்கு? அரசு போடுகிற திட்டத்தை வந்து வந்து ஒருத்தர் ப்ராப்பராக சூப்பர்வைஸ் பண்ணலன்னா அவன்லாம் சேர்ந்து, யோ உங்ககிட்ட நாங்கள் பட்டா கேட்டு வந்தோம்மா, நாங்கள் வந்து அரசு புறம்போக்கில் நீண்ட நெடுங்காலமாக 4.5 சென்ட்டில் குடியிருக்கிறேன், ஒருத்தன் வந்து 3.75 சென்ட்டில் குடியிருக்கான், நான் 2 சென்ட் நிலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, எனவே 2.75 சென்ட்டில் 3/4 சென்ட்டை உடச்சி எடுப்பேன். உடனே உடச்சி எடுக்க சொல்லி யார் சொன்னது? திரு மு க ஸ்டாலின் அவர் சொன்னாரா? இல்லை திரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் மூர்த்தி போய் இருக்கிற வீடெல்லாம் வந்து உடச்சிருங்கன்னு சொன்னாரா? இல்லை பட்டா கொடுக்க சொன்னாங்களா? இல்லை உடைக்க சொன்னாங்களா? இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமையாக இருக்குது. ஏன் இந்த ஊடகத்துறை இப்போ வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வராக சிறப்பாய் பணியாற்ற வேண்டும் என்று நினைத்த போதிலும் அவருடைய உத்தரவை வந்து கீழே இருக்கிற மந்திரிகளும் அதிகாரிகளும் வந்து கடைபிடிக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு தலை சிறந்த உதாரணமாக இருக்குது. அதனால தான் வந்து இதை வந்து துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவோடு இந்த வேண்டுகோளை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன் வந்து நான் உங்களுக்கு இதை சமர்ப்பிக்கணும் அப்படின்னா, நேற்றைய தினம் இதே கேள்வியை வந்து என்ன செஞ்சிருக்க, உயர்நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, திருவண்ணாமலை திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த 1 கிருஷ்ணமூர்த்தி, 2 வந்து மருதமுத்து, 3 ராஜேந்திரன், சுப்பிரமணி ஆகியோர் வந்து கிராமத்து நிலத்தில் நீண்ட காலமாக வசிக்கும் தங்களுக்கு பட்டா வழங்க கோரி விண்ணப்பித்தனர். ரெவன்யூ நீண்ட நெடுங்காலம் இப்போ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த 4 பேரும் நீண்ட நெடுங்காலமாக நாங்கள் வந்து அரசு புறம்போக்கில் நத்தம் புறம்போக்கில் குடியிருக்கிறோம், வீடு கட்டி குடியிருக்கிறோம். தாசில்தார்கிட்ட போனால் அவன் வந்து 3 சென்ட்டுக்கு மேலே இல்லைங்கிறான், 4 சென்ட்டுக்கு மேலே இல்லைங்கிறான். அதனால் வந்து நாங்கள் குடியிருக்கிற வீடுகளுக்கு பட்டா வழங்குறதுக்கு தயவு செஞ்சு உத்தரவிடுங்க. நாங்கள் இந்த தடவை தாசில்தார்கிட்ட கொடுத்தோம், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கொடுத்தோம், அல்லது டிஆர்ஓட்ட கொடுத்தோம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கொடுத்தோம், யாருமே வந்து இதுக்கு முடிவு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனவே உயர்நீதிமன்றமே நீங்கள் ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த ஆபத் பாண்டவனாய் விளங்கி கொண்டிருக்கிற ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறார். ஆனந்த் வெங்கடேசன்லாம் வந்து 200 வருஷம் நீண்ட ஆயுளும் நிறை செல்வத்தோடு வாழணும்னு இந்த ஊடகத்தின் சார்பாக நான் வந்து ஒரு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, மனிதாபிமானத்தோடு அணுகிறாரு. அவர் அணுகி என்ன சொல்றாரு, இது வந்து அரசு வந்து மண்ணின் உரிமையாளரா அல்லது மண்ணிலிருந்து விளையும் விளைச்சலில் பங்கு பெறுவதற்கு மட்டும் உரிமை உள்ளதா? அரசு வந்து மண்ணுக்கு உரிமையாளரா? மண் யாருக்கு சொந்தம்? மண் வாழ்கிற மக்களுக்கு சொந்தம். இதுதான் ரொம்ப பேருக்கு நம்மளால புரியாது. சுதந்திரம் அடைஞ்சிச்சு இந்த நாடு. இந்த நாடு வந்து மண் அல்ல, இந்த மக்களுடைய ஆன்மா. இந்த நாடு என்பது மக்கள் அல்ல, நாடு என்பது நாடுன்னா ஒரு பேப்பர்ல வரைய படம் அல்ல, அங்க வாழ்கிற மக்களுக்காக இருக்கிற நிலம் அப்படின்னு பேர், அதுக்கு பேரு என்னங்க. இதுல வந்து யாரு இப்போ வந்து மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் முதல்வராக வரலாம், இதுக்கு பின்னாடி வந்து திரு சீமான் அவர்கள் வரலாம், அதுக்கப்புறம் வந்து திரு விஜய் அவர்கள் வரலாம், திரு அண்ணாமலை அவர்கள் வரலாம், இவங்கெல்லாம் சிஎம் வரலாம். யாரு முதல்வராக வந்தாலும் மனசாட்சி அடிப்படையில் இந்த நில பிரச்சனையை அணுகணும். என்னங்க, ஏனென்றால் 13ஆம் நூற்றாண்டுல தமிழன் வந்து தன்னுடைய நிலத்தை இழந்தான்.
நிலமற்ற ஏழையாய் மாற்றப்பட்டான். 13ஆம் நூற்றாண்டுல வந்து அனாதையாக்கப்பட்டான்டா தமிழன். முகலாயர்கள் படையெடுத்து வரும்போது தன்னுடைய நிலத்தை வந்து இழந்துடுறான். அது வரைக்கும் இது எல்லாமே வந்து தமிழர் வாழ்ந்த இடம், தமிழருக்கு சொந்தமான இடம், தமிழர்களுடைய குடியிருப்பு, தமிழருடைய விவசாய நிலம். அந்த நிலம் வந்து வேற்று மாநிலத்தில் படையெடுத்து வந்ததுக்கு பிறகு அப்படியே வந்து அவன் வந்து முகலாயர் ஆட்சி ஆண்டா முகலாயர் நிலமாக மாறுது. அதன் பிறகு வந்து அது நாயக்கர் நிலமாக மாறுது. அப்போ வந்து எவன் வந்து நிலத்துக்கு சொந்தக்காரனா அவன் நிலமற்றவனாக போயிட்டான். நிலமற்றவனாக போயிட்டு அதெல்லாம் அரசுக்கு சொந்தம் அப்படின்னு சில பேர் சொல்கிறதும், அரசு வந்து பட்டா உனக்கு வழங்கப்படாது என்று இதுவரைக்குமே வந்து நிலத்தில் வந்து கணக்கு பிள்ளைகளாக இருந்தவங்களாம் வந்து குளறுபடியே செஞ்சுட்டு வந்ததுனால, ஏன் தந்தை பெரியாருடைய குடும்பத்துக்கே வந்து இது வரைக்கும் பட்டா இல்லாமல் திரு மு க ஸ்டாலின்லாம் வந்து எப்போ தந்தை பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க குடும்பம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? EVKS இளங்கோவனுடைய குடும்பத்துக்கும் அவங்க சகாக்களுக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர் தான் வந்து பட்டாவே கொடுக்குறாரு. திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் அட்லீஸ்ட் ஒரு 3 சென்ட் நிலம் கொடுத்து அவங்களெல்லாம் குடியிருக்கிறதுக்கான இடத்த கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் முன் வந்தது என்னங்க ரெவன்யூ மினிஸ்டர் திரு மூர்த்தி அவர்களுக்கு புரியல. அல்லது புரிஞ்சிருந்தா அவர் வந்து அவர் எடுத்து கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு சொல்லலை. என்ன அநீதி நடத்திருந்தா இவங்க வந்து தாங்க முடியாத வேதனையில் உங்கள் சட்டமெல்லாம் இப்படி போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் பட்டா கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமே அவன் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறான். உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்குது, அரசு என்பது அரசு நிலங்களில் விளைகின்ற அல்லது அரசுக்கு மேலே நிலங்கள் மேலே நீங்கள் வரி வாங்கலாம், நிலங்களில் விளைபொருட்களுக்கு நீங்கள் வரி போடலாம். ஆனால் அந்த பட்டா வாங்கி அல்லது அது யார் உழுது கொண்டிருக்கிறானோ அல்லது யார் அனுபவித்துக்கிறானோ அவங்ககிட்ட அந்த நிலத்தை எடுப்பதற்கான உரிமை அரசுக்கு இல்லைன்னு சொல்லுது. அவன் குடியிருக்கிறதுக்கு வந்து இப்போ மனித உரிமை வந்து கான்ஸ்டியூஷன் ரொம்ப 19, 21 கான்ஸ்டியூஷன் எடுத்து படித்து பாருங்க தயவு செஞ்சு. ஆட்சியாளர்களே கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது, மனித உரிமை பிரகடனம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் படித்து பாருங்க. எதுவுமே படித்து பார்க்காம என்னங்க இப்போ வந்து ஏங்க அதில் வந்து 3 சென்ட் நிலம் இந்த நாட்டில் வந்து நத்தம் புறம்போக்கு, ஆட்சேபனை இல்லாத நத்தம் புறம்போக்கில் 3 சென்ட் நிலத்திலிருந்து 5 சென்ட் நிலம் வரைக்கும் யார் வந்து ஏற்கனவே வந்து குடும்பத்தோடு வந்து குடியிருந்து வருகிறார்களோ, ஆட்சேபனை இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த இடத்துக்கு பட்டா வழங்கணும். என்னங்க யாராவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஏற்கனவே சொந்தமாக இருக்கிற இடத்துக்கு வேற ஆளுக்கு பட்டா கொடுத்தா செல்லாது. இப்படின்னு வந்து ஏகப்பட்ட வழிகாட்டி இருக்குது. இது வழக்கு விசாரணைக்கு வரும்போது திரு ஆனந்த் வெங்கடேசன் கேட்கிற கேள்விக்கு, கிராம நத்தம் என வகைப்படுத்தப்பட்ட அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு கடந்த 1905ஆம் ஆண்டு நில ஆக்கிரமிப்பு சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படவில்லை. எனவே யாரும் அந்த நிலத்தை ஆக்கிரமித்து உரிமை கொண்டாட முடியாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதுங்க உங்க அரசு தரப்புல வந்து ஹைகோர்ட்டில் போயிட்டு என்னங்க, ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி வந்து யாருமே வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு போய் உங்கள் அரசு போய் உயர்நீதிமன்றத்தில் சொல்லுது. ஏப்பா, முதலமைச்சர் ஒன்று நினைக்கிறாரு, முதலமைச்சர் சார்பாக அரசாங்கத்தில் போய் ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி ரெப்ரசன்ட் பண்ணுற அதிகாரி இந்த மாதிரி போய் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. எப்படி வந்து முதல்வருடைய நாலேஜ் இல்லாமல் இப்படி போய் ரெப்ரசன்ட் பண்ணுவார்? ஹைகோர்ட் நீதிபதி என்ன சொல்றாரு? நீங்கள் வந்து ஓனர் கிடையாது, நீங்கள் வந்து ஆளுகின்ற ஆட்சியாளர்கள். அவனுக்கு வந்து உரிமை இருக்குது, நிலத்தில் அவனுக்கு உரிமை இருக்குது. உரிமை இருக்கிறவன் குடியிருக்கிறான். எத்தனை சென்ட்டுக்கு பட்டா கொடுக்கணும்னு ஏற்கனவே 100 வழிகாட்டுதல் முறை இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் 1905வது வருஷ சட்டப்படி சில அவர் சொல்கிறாரு, ஏ கொஞ்சமாவது படித்து பாருங்கய்யா, சட்டத்தை போய் படித்து பாருங்க. 1903ஆம் ஆண்டு முழுமையான தீர்ப்பு வழங்கியுள்ளது. நிலம் கிராம நிலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்ற காரணத்தினாலோ அல்லது உச்சவரம்புகளை மேற்கோள் காட்டியோ பட்டா கோரும் நபர்களின் விண்ணப்பத்தை வருவாய் தாசில்தார்கள் நிராகரிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி 1903வது வருஷமே சட்டம் போடப்பட்டிருக்கிறது. தனிநபர்கள் பட்டா கோரி விண்ணப்பிக்கும் பொழுது அதில் அவர்கள் வந்து ஏற்கனவே குடியிருக்கிறார்களா அல்லது காலி நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கார்களா, அவங்க குடும்பம் அதை அனுபவித்து வருகிறதா போன்ற காரணங்களை பார்த்து அவர்களுக்கு பட்டா, அதாவது ஒன்றுமே இல்லாமல் அவன் வந்து ஒரு வெறும் ரேஷன் கார்டை வச்சுட்டு வாடகை வீட்டில் எப்படா குடியிருப்பான்? ஏய், சுதந்திரம் கிடச்சி 75 ஆண்டு ஆயிடுச்சு, சொந்த நிலமே இல்லை. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருஷ வருமானம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அதை கூட பார்த்து தொலைங்க. ஆனால் அவனுக்கு குடியிருப்பதற்கு மாற்றிடம் இருக்குதா இல்லையாங்கிறத ஆராய்ச்சி பண்ணி குடியிருப்பதற்கே அவனுக்கு இடம் இல்லைன்னா அவனுக்கு வரும், அவனுக்கு குடியிருப்புக்கான இடத்தை கொடுக்கறது தானே வந்து ஒரு அரசுடைய கடமை. சரி, ஒரு அரசுடைய கடமை வந்து இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இது மூன்றையுமே வந்து வந்து அவனுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்கு தானே இந்த அரசுகளே அமையுது. அப்படிங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் 1905வது சட்டப்படி வந்து உரிமை கோர முடியாதுன்னு போய் அரசு தரப்பு சார்பாக வந்து உயர்நீதிமன்றத்தில் போய் சொல்வீர்களானால், இல்லை எந்த மாதிரியான புரிதல்? திரு மு.க. ஸ்டாலினுக்கு அவர்கள் என்ன நினைக்கிறாரு, அவர் கீழே இருக்கிற அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்க, இந்த ரெவன்யூ மினிஸ்டர் என்ன நினைக்கிறாரு, இந்த தாசில்தார் என்ன நினைக்கிறாரு, இதுக்கு ஒரு SOP ஏன் கிரியேட் பண்ணல? அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் வந்து பிப்ரவரி 21ஆம் தேதி வந்து அதுக்கு ஒரு ஜீவோ போட்டீங்க? நெஞ்சு பொறுக்கதில்லை இந்த நிலைகட்ட மாந்திரி நிலை 1000 பேருடைய குரலாய் வந்து இதை நான் பதிவு பண்ணுறேன் நான். ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சொந்த வீடு இல்லாமல் அவதிப்பட்டு தெருவில் வந்து அகதிகளாய், பிறந்த நாட்டில் அகதிகளாய் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய குரலை வந்து நான் இதை பதிவு பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். என்னங்க, அவன் வந்து ஏற்கனவே இருந்த ரூல்ஸ் படி வந்து 3 சென்டிலிருந்து 5 சென்ட் வரைக்கும் பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சட்டத்தில் இருக்குது. 3 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் யார் ஏற்கனவே வீடு கட்டி காம்பவுண்ட் போட்டு குடியிருக்கிறானோ அவனை விட்டுட்டு அவனுக்கு போய் பட்டா கொடுங்க. அவன் வீட்டில் போய் 2.5 சென்ட் தான் வந்து உங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்குது. 1 சென்ட் நிலத்துக்கு 15 லட்ச ரூபா அரசு விளைநிலத்தின்படி நீ ஏற்கனவே குடியிருக்கிற 3.5 சென்ட்டுக்கு 1.5 சென்ட்டுக்கு 15 லட்சத்துலேருந்து 22 லட்சம் ரூபா உன்னை வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக அனுப்புனீங்க நீங்கள் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரை. இல்லை ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக இந்த சட்டம் போட்டீங்கன்னு கேட்குறேன் நான். அங்கே போய் திருவொற்றியூரில் வந்து எல்லாரையும் வந்து டேய் நான் குடியிருக்கிற வீட்டை இடிச்சுக்கிறதுக்கோ அல்லது குடியிருக்கிற வீட்டில் வந்து 15 லட்சம் இருந்தால் நான் ஏன்டா புறம்போக்கில் குடியிருக்க வரேன்? இலவச பட்டா கொடுக்க முன் வந்தீர்களா இருக்கிறவங்கள்ட்ட பணம் பிடுங்க முன் வந்தீர்களா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முடிவு சொல்லணுமா இல்லையா? முடிவு சொல்லணும். சரி, உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமாக வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன சொல்லிடுது? பட்டா மாறுதல் போன்ற நடவடிக்கைகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபடக்கூடாது என்னங்க அப்படின்னு நில நிர்வாக ஆணையர் கடித எண் வந்து 27160/2018. அதில் வந்து நில நிர்வாக ஆணையர் வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்ற ரிட் பெட்டிஷன் வந்து 24839. சொத்தின் பத்திரம் உரிமையாளர் பெயரில் இருந்தால் அவரிடமே சொத்தின் உரிமை மூலம் இருப்பதாக கருத வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. மற்றவர்களுக்கு பட்டா மாறுதல் செய்தால் அது தவறு, அவர் தவறு. இதெல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஜிஓஸ். விஏஓக்கள் திருட்டுத்தனம் குறித்து ஆய்வு செய்ய ஒவ்வொரு மாவட்டத்திலும் துணை ஆட்சியர் தலைமையில் ஒரு குழு அமைக்க வேண்டும். தவறு செய்யும் விஓக்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். ரிட் பெட்டிஷன் 13916/2019 டேட்டட் 1/7/2019. என்னங்க, சொத்தின் உரிமையாளர் யார் என்பதை வருவாய்த்துறையினர் தீர்மானிக்க முடியாது. உரிமையியல் நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் உள்ளது. அது வந்து ரிட் பெட்டிஷன் 18489/2009 டேட்டட் 1/7/2011. பட்டா உரிமையை காட்டக்கூடிய ஆவணம். பட்டா வந்து நிலத்தினுடைய உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. பட்டா அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல குடியிருக்காங்கிறதுக்கு ஒரு டோக்கன், அவ்வளவுதான். பட்டா அப்படின்னா என்ன? பட்டாங்கிறது ஒரு டோக்கன். அவன் ஏற்கனவே வந்து 3.5 சென்ட்ல குடியிருக்கிறான். ஏன்னா நீ வந்து அதுக்கு ஒரு அது ஆத்தரைசேஷன் தான் கொடுக்க போறிய ஒழிய, நீ இருக்கிற இடத்த விட்டு என்கிட்ட வந்து நான் வந்து 15 லட்ச ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கேன், நீ 2 சென்ட்ல தான் குடியிருக்கணும், 2 சென்ட்ல எவனா குடியிருக்க முடியுமா ஐயா? நாட்டில் பதிவு ஆவணம் ஏதும் இல்லாமல் பட்டாவை மட்டும் வைத்து ஒருவர் தான் உரிமையாளர் என்று கூற முடியாது. பட்டா வந்து சொத்தினுடைய உரிமையை காட்டும் ஆவணம் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பட்டாங்கிறது ஒரு டோக்கன். என்னங்க, ஏற்கனவே குடியிருக்கிறவனுக்கு, எஸ்டாப்ளிஷ் ஆனவனுக்கு இன்டர்நேஷனல் லா படி 5 வருஷம் போய் ஒருத்தன் வந்து அமெரிக்காவில் குடியிருந்தா அவன் குடியுரிமை கொடுக்குறான். லண்டனில் போய் 5 வருஷம் குடியிருந்தா குடியுரிமை கொடுக்குறான். இல்லைங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அக்கப்போர் இதுவரையுமே நீக்கப்படாமல் இருக்குது. பட்டா வந்து ஒரு ஆவணம் கிடையாதுன்னு ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் எவ்வளோ பெருசா பட்டாவை வைத்து சொத்தில் உரிமை எதுவும் கோர முடியாதுங்கிறான். 2060/2001/2012 கிராம நத்த நிலத்தில் அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு நத்தம் நிலத்தில் நீண்ட காலமாக வீடு கட்டி குடியிருந்த ஒருவருக்கு பட்டா வழங்க வேண்டும் அப்படின்னு போட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட், நான் சொல்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிட் பெட்டிஷன் 18754 2020 304 2613/2005 dated 4/11/2013. என்னங்க அது வந்து Thillaivanam versus the district collector of Chennai Anna district. Patta பெயர் மாற்றம் செய்ய நீண்ட கால தாமதம் செய்தால் அந்த அதிகாரிக்கு தண்டம் விதிக்க வேண்டும். போலி பட்டா வழங்கும் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய வேண்டும். என்னங்க, ரிட் பெட்டிஷன் வந்து 11279/2015.
பட்டாவில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய வட்டாட்சியருக்கு அதிகாரம் உண்டு. வருவாய் கோட்டாட்சியர் பட்டா மாற்றம் செய்ய முடியாது. ஆனால் கோட்டாட்சியர் முதல் மேல்முறையீடு அலுவலர் ஆவார். கடந்த பல ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில், தில்லி உச்ச நீதிமன்றத்தில் உள்ளிட்ட நீதிமன்றம் வழங்கிய இது போன்ற தீர்ப்புகளை பதிவுகளை மக்களுக்காக வந்து சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு பொது ஆர்வலர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து இந்த பேப்பரை கொடுத்துருக்காரு. ஆக ஒரு நிலத்துல குடியிருக்கிறாரு அப்படின்னா அவர் ஏற்கனவே 3.5 சென்டில் இருக்காரு அல்லது 4 சென்டில் குடியிருக்காருன்னா நான் வந்து 2 சென்ட் தான் கொடுப்பேன், மீதி 1.5 சென்ட்டை இடித்து எடுப்பேன், இல்லைன்னா 15 லட்ச ரூபா கொடுத்து விலை கொடுத்து வாங்குறதா இருந்தால் அவன் ஏன் புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்க வர்றான் அப்படிங்கிற அடிப்படை புரிதல் கூட வந்து இதயமற்ற வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸு, இரக்கமே இல்லாத வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ஸு, இரக்கமற்ற தாசில்தார்கள், இரக்கமற்ற ரெவன்யூ மந்திரி. என்ன உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மக்கள் மேலே அக்கறையே இல்லையா? ஏன்னா நீங்களாம் வந்து 13 வீடுகள் வாங்கி 42 இடத்துல பங்களா கட்டி வாழ்கிறீர்களே. ஏற்கனவே ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, எனக்கு 3 சென்ட் இடம் தான் இருக்குது. அதானே டாக்டர் கலைஞர் வந்து இலவச வீடே கட்டி 2 சென்ட் இடம் 3 சென்ட் இடத்துல வீடு கட்டி கொடுத்தாரா இல்லையா? இது 2 சென்ட் கூட தான் நீ குடியிருக்கணும்னு சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு யாருக்கு கொடுத்தாங்க பாருங்க. துரத்தி அடிப்பு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் துரத்தி அடிப்பு, இந்த செய்தியின் அடிப்படையில் தான் இதெல்லாம் நான் பேசுகிறேன். நான் போய் வந்து ஏற்கனவே இருக்கிற 3.5 சென்டில் 4 சென்டில் குடியிருக்கிறவங்ககிட்டலாம் போயிட்டு 1.5 சென்ட் இடத்த முதலமைச்சர் வந்து உடச்சி எடுக்க சொன்னார்னு சொல்லி அரசுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேரை வாங்கி தந்துட்டு இருக்காங்க. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் தயவு செஞ்சு பார்த்துட்டு 3 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் புறம்போக்குள்ள குடியிருக்கிறவங்களுக்கு பெரிய குடும்பமாக இருந்தால் 2 பட்டாக போட்டு, ஒரே குடும்பமாக இருந்தால் ஒரு ஆளுக்கு 3 சென்ட்டுன்னு ஏற்கனவே சட்டம் இருக்குது. எனவே வந்து இதுக்கெல்லாம் பணம் வசூல் பண்ணாமல் என்னங்க 5 சென்ட்டுக்கு மேலே இருந்தால் அது வேற பொது பயன்பாடுக்கு தேவைப்படுமானால் அதை எடுப்பதற்கு ஆவணம் செய்யுங்கள். ஆட்சேபனை இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் அந்த நிலத்தெல்லாம் வந்து கை வச்சு உங்கள் பேரை வந்து தயவு செஞ்சு டாக்டர் கலைஞர் உருவாக்கின சமத்துவபுரத்தை உருவாக்கி நாட்டு மக்களுக்கு குடியிருப்ப வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய குறிக்கோளாக கருதிய டாக்டர் கலைஞர் அவருடைய மகன் ஆட்சி செய்கின்ற நிலத்தில் இப்படி வந்து ஏழை எளியவர்கள் வந்து அவஸ்தைப்படக்கூடாது. நான் வந்து ரெவன்யூ மினிஸ்டர் அவர்களை பற்றி நான் பேசுகிறேன் என்றால், இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து செயற்பொறியாளர் நிர்வாக அலுவலர் கே நகர் கோட்டம், தமிழ்நாடு வீட்டு வசதி, அண்ணா நகர் 2வது அவென்யூ, அண்ணா நகர் 40. இவர் சொல்றாரு, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் கே நகர் கோட்டத்தில் பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல் களைய அரசால் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஒதுக்கீடுதாரர்களுக்கு பட்டா பெற்றுத்தர விற்பனை பத்திர ஆவண நகல்கள் வேண்டுவதாக. இந்த வீடை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை விலைக்கு வாங்கிட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுடைய பணத்தெல்லாம் முழுமையாக கட்டினதுக்கப்புறம் வட்டி பத்தலை, அதில் கூட்டு வட்டி பத்தலைன்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் அதிகமாக விலை வாங்கிட்டாங்க.
25,000 ரூபாயை, 25,000லேருந்து 28,000 ரூபாய் அவர்களுக்கு கொடுக்குற கிஸ்தி, வரி, வட்டி, என்னங்க பேக்டோரு எல்லா கருமாந்திரமும் போக 30,000 ரூபா 35,000 ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எதுக்குடா இதெல்லாம் வாங்குறீங்கன்னு கேட்டால், மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகும்போது நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு காப்பியை நாங்கள் ரெவென்யூக்கு அனுப்பிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக அந்த பட்டா வந்து இது போன உடனே உங்கள் பேரில் பட்டா மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை நம்பி நாங்கள் வந்து 25,000 ரூபா 30,000 ரூபா கட்டி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோமே, எங்கள் பணம் அத்தனையும் வீணாக போச்சா? அவன் வந்து என்ன செய்கிறான், உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்குது, உங்கள் நகல்கள்லாம் கொண்டு வந்து மறுபடியும் எங்களை பாருங்கள், எதடா கொண்டு வர்றது, எதடா கொண்டு வர்றது, எத்தனை நாளைக்குடா இந்த பட்டாவுக்கும் இந்த கருமாந்திரத்துக்கும் எத்தனை லட்ச ரூபாயை செலவு பண்ணிட்டு எவ்வளோ பேர்கிட்ட போய் மாரடிக்க முடியும்? இந்த நிலைமையெல்லாம் வந்து மாற்றி அமைக்காம தேனாலும் பாலாடும் ஓடுகிறது எங்களுடைய மாடல் ஆட்சியில், தேனாலும் பாலாடும் ஓடுகிறது. எங்கள் திட்டத்தை வந்து உலகம் பூரா ஏற்றுக்கொண்டது. தமிழ்நாடு தான் வந்து உலகத்திலேயே சிறந்த மாநிலம் என்று, உலகத்திலேயே, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே சிறந்த மாநிலம், சிறந்த நிர்வாக அதிகாரிகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறாங்கன்னு அமெரிக்காவுக்கு எல்லாத்தையும் பாதி பேர்த்த எக்ஸ்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் வந்து நீங்கள் பறைசாற்றி கொள்கிறீர்களே, இந்த குளறுபடிக்கெல்லாம் எப்போ முடிவு கட்ட போகிறீர்கள்? நீங்கள் வந்து இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால், அவன் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேசன் அவருடைய கூற்றை தான் நான் வந்து இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் இது வந்து நான் வந்து என்னுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் புறம்போக்கு நிலத்தில் ஏற்கனவே குடியிருக்கிற மக்களை போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அவன் ஏற்கனவே வந்து அவன் குடும்பத்தோட அல்லது பெரும் குடும்பத்தோட கூட்டு குடும்பத்தோட வாழ்றானா, அவன் 8 சென்ட் நிலத்துல 4 குடும்பம் வாழுதா, அதில் ஒரு ஆள் பேரில் தான் பட்டா இருக்குதுன்னா அந்த பட்டாவை பிரித்து 4 பேர்த்து பேரில் போட்டு கொடுக்க வேண்டியதானே. அவங்ககிட்ட போய் 1.5 லட்ச ரூபா பணம் கட்டு, அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவன் வந்து குடியிருக்கிற இடத்த வந்து நீங்கள் வரி வாங்கிக்க முடியும், பட்டாவை மாட்டி கொடுக்க முடியுமோ இல்லையா, இல்லை பட்டாவை பிரித்து கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து பட்டாவை வந்து நீங்கள் வந்து கொண்டாட முடியாது, நீங்கள் வந்து அதில் வந்து இப்படிலாம் வரி வசூல் பண்ண முடியாது உயர்நீதிமன்றம் சொல்லுது. உங்கள் ரெவன்யூ சீஃப் போயிட்டு இதை வந்து எப்படியாவது தடுத்துடலாம், அந்த ஆனந்த் வெங்கடேசன் அந்த நாட்டுக்கு நல்லதே செய்யக்கூடாது அப்படின்னு அதை தடுக்கிறதுக்கு ரெவன்யூ துறையுடைய சீஃப் போயிட்டு மல்லு கட்டிட்டு இருக்காரு. ஏன்னா தயவு செஞ்சு மக்கள் வந்து நாசமாக போகிறதுக்கு மல்லு கட்டுறதெல்லாம் வந்து விட்டுட்டு மக்கள் வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை செய்யுங்க என்னங்க என்ன என்று தமிழகத்தினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வேண்டுகோளை சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் பார்வையிட்டு இதுக்கு வந்து ஒரு முடிவை சொல்லுங்கள். இது வந்து இது சம்மந்தமாக வந்து இவ்வளோ ஜிஓஸ் இருக்குது, இவ்வளோ ஹைகோர்ட் கேசஸ் இருக்குது. இது வந்து இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரும் இந்த ரெவன்யூ இன்ஸ்டியூட் போய் இந்த மாதிரிலாம் டீல் பண்ண முடியாது. எனவே இந்த ஜிஓ எல்லாத்தையும் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற சீஃப் கிட்ட கொடுத்து, ரெவன்யூ செக்ரட்டரி கிட்ட கொடுத்து இதெல்லாம் படித்து பார்த்துட்டு தயவு செஞ்சு 3 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் குடியிருக்கிற தமிழ் மக்களுக்கு அவங்கவுங்க ஏற்கனவே குடியிருந்தாங்கன்னா, அட்லீஸ்ட் 10 வருஷத்துக்கு மேலே குடியிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பட்டாவை கொடுத்து பைசூல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.